குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் அவர் இசையமைத்த அந்த ஒரு மெட்டை பற்றி சொல்லும் பொழுது இதை வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். அதை கேட்கறதுக்கே ஆசையாக இருக்கும். அதாவது நான் அந்த டிஸ்டன்ஸை நான் சொன்னேன், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மீது எதிரொலிக்கும்.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
அப்படின்னா என்ன, திருப்பரங்குன்றத்துல முருகன் இருக்கிறார், அந்த மலையில இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அது மீனிங். அப்படி இருக்கக்கூடிய அந்த மலையில வந்து தீப தூண்ங்கிறது ஒன்று இருக்கு. அங்க வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு பக்தர்கள் முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்துக்கள் அவர்கள் வழிபடக்கூடிய ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய தீபத்தூண் அந்த மலையில இருக்கிறதை ஏற்ற போகும் பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை கண்டித்து இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் காட்டமாக தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கார். இதை எப்படி பார்க்குறீங்க?
அது இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனைங்கிறது இவங்களா ஏற்படுத்தினது. திராவிட முன்னேற்ற கழகமும் அவங்களுக்கு ஒரு ஓட்டிங் மிஷினா வச்சிருக்காங்க பாருங்க இஸ்லாமியர்கள். அவங்களையும் வந்து அவங்கள தூண்டி விட்டு அவங்க பண்ணாங்களா, இல்ல திமுக ஆதரவு இருக்குங்கிறதுனால இவங்க பண்ணாங்களான்னு தெரியல. 1996லயே நீதிமன்றம், மாண்புமிகு நீதிமன்றம் வந்து அது அங்க வந்து விளக்கேத்துறதுக்கு பிரச்சனை இல்லை. திருப்பரங்குன்றங்கிறது முருகப்பெருமானோட மலை, ஆறுபடை வீட்டுல அதுவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, திடீர்னு இந்த வக்போர்டுக்கெல்லாம் முன்னோடியா அது வந்து சிக்கந்தர் தர்கா இருக்கு அப்படின்னு ஒரு புதுசா ஒரு கயிறு திரிச்சு அந்த தர்கா இருக்கிற இடத்துல நீங்க வழிபாடு செய்யக்கூடாது இப்படின்னு சொல்லியே இவங்க அந்த பல்லு ரொம்ப வருஷமா இவங்க வந்து தடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நீதிமன்ற உத்தரவு 1996ல வாங்கினதை இன்றளவுக்கும் நிறைவேற்ற முடியாமல் கிட்டத்தட்ட 28 வருஷம் ஆயிடுச்சுங்க. 28 வருஷம் ஆகியும் அங்க நிம்மதியா போய் அங்க நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கிளப்புகிறார்கள் இஸ்லாமியர்கள். இதுல எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. இப்ப இந்த
இல்லை, நீங்கள் அந்த டவுட்டு சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்க வேண்டியது. அதாவது இன்னொரு தரப்பு வந்து இது முருகன் மலை இல்லை, சிக்கந்தர் தர்கா இருக்குது, சிக்கந்தர் மலை, அவங்க அப்போஸ் பண்ணுறாங்க. அவங்க அப்போஸ் பண்ணுறதுனாலேயே அதாவது இந்து பக்தர்கள் நலன் கருதி அவங்களுக்கு பாதுகாப்பு கருதி நீங்கள் அந்த பக்கம் போய் பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு தானே இந்த காவல்துறை ஒரு கன்சர்ன் இந்துக்கள் மீது இருக்கு அப்படின்னு தானே நம்ம பார்க்கணும்.
நீங்க சொல்றதை பார்த்தா அப்ப காவல்துறையும் இந்த திராவிட மாடல் அரசும் இஸ்லாமியர்களை வீண் வம்புக்கு போறவங்க, இந்துக்களுடைய வழிபாட்டுல குறுக்கிடுறவங்க, அவங்கள வந்து ஒரு அடிப்படைவாதிகள், அவங்கள வந்து ஒரு தீவிரவாதிகளா காவல்துறையும் திராவிட மாடலும் சித்தரிக்கின்றதோ என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும் விதமாக இது இருக்கின்றது. என்ன காரணம்னு நீங்க சொல்றது கூட ஒரு விதத்துல நம்ம அந்த மாதிரி சிந்திச்சோம்னு வச்சுங்க. கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருச்சு, ஏன் அப்ப போலீஸ் வேணான்றாங்க?
அப்ப போலீஸ் வானான்னு சொல்லும் போது இதை வந்து இஸ்லாமிய சமுதாயம் உணரணும். தமிழக போலீஸும் தமிழக காவல்துறையும் தமிழக ஆட்சியாளர்களும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகமும் உங்களை எந்த மாதிரி ஒரு இதுக்குள்ள கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரான், நீங்க அவங்க போடுற நாடகத்துக்குள்ள நீங்களும் போய் சிக்கிறீங்க. இப்ப இஸ்லாமியர்கள் ஒரு விஷயத்தை செஞ்சிருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லாம முடிஞ்சிருக்கும். நீங்க வாங்க, உங்க பகுதியில நீங்க விளக்கேத்தீங்க, எங்க தர்கா அந்த பக்கம் இருந்தா இருந்துட்டு போகுது, அங்க அந்த தர்கால இருக்கக்கூடிய யாருடைய இதை புதைச்சிருக்குமோ அவங்க ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க. அல்லாங்கிறது உருவம் இல்லாத அல்லாவை தான் நீங்க சிவபெருமான்னு சொல்றீங்க, முருகன்னு சொல்றீங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க வாங்க, நீங்க பாட்டுக்கு உங்க சாமியை கும்பிடுங்க, நாங்க இந்த பக்கம் எங்களுடைய தர்கா வழிபாட்டை நடத்திக்கிறோம் அப்படின்னு இவங்க இஸ்லாமியர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா,
இப்போ சமீப காலமாக பார்க்குறோம், நம்ம பல திருவிழாக்களும் அவங்க ரோஸ் மில்க் கொடுக்கறதெல்லாம்
அதான் சொல்ல வரத்துக்குள்ள நீங்க கரெக்டா வந்துட்டீங்க. அதுவும் ரோஸ் மில்கோட கூப்பிட்டு கொடுத்து ரோஸ் மில்க் பாய்ஸ் எல்லாம் கூடி ஊரெல்லாம் எங்கெங்கேயோ நடக்கிறதுக்கு போய் ரோஸ் மில்க் கொடுக்குறவங்க இங்க ரோஸ் மில்க் கொடுத்து வாங்க, நாம அண்ணன் தம்பியா இருப்போம், தாயா பிள்ளையா இருப்போம்,
பல இடங்களில் சீர்வரிசையெல்லாம் கூட எடுத்துட்டு போய் அதெல்லாம் கூப்பிடுற அந்த விஷயங்கள்லாம் நடக்குது.
அது அந்த சீர்வரிசை எல்லாம் கொடுத்து இது பண்றது, தாயா பிள்ளையா பழகினோம், மாமா மச்சானா இருந்தோம், அண்ணன் தம்பியா இருந்தோம் அப்படின்னு வாயில மட்டும் இல்லாம வெறும் வாயால வடை சுடாம ரோஸ் மில்க் நீங்க அங்க திருப்பரங்குன்ற மலையிலேயே கொடுத்தீங்கன்னா இன்னும் எவ்வளவு சிறப்பா இருக்கும். ரோஸ் மில்க் பாய்ஸ் அப்படின்னு உங்களை ஊரே எப்படி கொண்டாடுவோம் உங்களை. அதோட இல்லாம இதே மாதிரி வேலையை, இது நம்மளுக்கு எங்க இருந்து டவுட் வருதுன்னா, நம்ம நாகூர் இருக்கு, நாகூர்ல அங்க ஒரு மாரியம்மன் கோவில் இருக்கு. மாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாக்கு சீர்வரிசையெல்லாம் எடுத்துக்கிட்டு, பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு, சீர்வரிசையெல்லாம் எடுத்துக்கிட்டு மக்கள், பெரும்பான்மையான மக்கள் சாரசாரையா வருவாங்க ஒரு முக்கிய வீதி வழியா. அந்த இடத்துல ஒரு மசூதி வந்ததுக்கு அப்புறம் 2016ஆம் ஆண்டுல இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதுக்கு பின்புலத்துல இருக்கு. இப்ப இந்த தௌஹீத் ஜமாத் போன்ற தரதல ஜமாத் போன்றவங்க எல்லாம் போய் அந்த ஒரு சாலை வழியா இவங்க இந்துக்கள் வரக்கூடாது அப்படின்னு போய் முட்டுக்கட்டை போடுறாங்க. ஏன் காரணம் என்ன? மசூதியை கொண்டு வந்துட்டோம். அப்ப மசூதி முன்னாடி வந்ததா வழிபாட்டு, இவங்களுடைய வழிபாடு முன்னாடி இருந்ததா? அதை எந்த ஆட்சியாளரும் கேட்கல. தவழ்ந்தபாடி ஆட்சியிலையும் கேட்கல, இந்த திராவிட மாடல் ஆட்சியிலையும் கேட்கல. அதே மாதிரி காவல்துறையுடைய சின்ன, அது சென்னையில இருக்கக்கூடிய இது இருக்கு பாருங்க, நம்ம ஐசோஸ் மசூதி வழியா பிள்ளையார் ஊர்வலம் போனோம்னாக்க போகக்கூடாது அப்படின்னு இவங்க தடுக்கிறாங்கன்னு காவல்துறை தடுக்குது. அவங்க ஏன் கோபால்ஜி கேட்டார், வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா வந்து காவல்துறையிட்ட நாங்க ஏங்க போகக்கூடாது, அவங்க மனசு புண்படுதுன்னு சொல்றாங்க, ஏங்க பிள்ளையார் போனா என்னங்க அவங்களுக்கு மனசு புண்படும் அப்படின்றதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, போலீஸ் அதிகாரி என்ன சொன்னாரு, இல்ல இல்ல அந்த பக்கம் போனீங்கன்னா அவங்க வந்து கட்டை விட்டு எறிவாங்க, கல் விட்டு எறிவாங்க, போகாதீங்கன்னு கோபால்ஜி கேட்டாரு. கோபால்ஜி ஒருத்தன் வந்து சம்சாரத்தோட வெளியில போறான், அழகான சம்சாரத்தோட போறான். அப்ப 4 காலி பசங்க அந்த லேடியை கிண்டல் பண்றாங்க அவனோட சம்சாரத்தை. அப்போ வந்து அந்த காலி பசங்களை அடக்க வேண்டியதுதான் புருஷனோட கடமை. ஆனா மாறா என்ன பண்றான், இந்த புருஷன் நீ ஏண்டி அழகா இருக்கேன்னு 2 அறை விடுறான் அவளை. அந்த கதையா தான் நீங்க சொல்றது இருக்கு அப்படின்னு கோபால்ஜி வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய நக்கலா சொல்லிட்டு பின்னாடியே சொன்னார். பொதுக்கூட்டங்கள்லயே பல இடங்கள்ல பேசின வார்த்தை, பஸ் ஹார்ன் அடிக்கலாம், லாரி சத்தம் இருக்கலாம், கழுதை அங்க வந்து கத்தலாம், நாய் ஊழையிடலாம், ஆனா பிள்ளையார் ஊர்வலம் போகக்கூடாதா அப்படின்னு வீரத்துறவி ராமகோபாலன்ஜி இது ஏற்கனவே ஒரு கோரிக்கையை முன்னெழுப்பியிருந்தார். அங்கேயாவது இந்த ரோஸ் மில்க் பாய்ஸ் வந்து நம்ம தாயா பிள்ளையா பழகுவோம், மாமா மச்சானா பழகுவோம்னு ரோஸ் மில்க் கொடுத்துருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இது காவல்துறை வந்து அவங்களுடைய வந்து இந்த அதுவும் இந்த திராவிட மாடல்ல இருக்கக்கூடிய காவல்துறை ஒரு கொடூர இதோட பாசிச சக்தியாகத்தான் செயல்படுகிறது. விருதுநகர் மாவட்ட பிஜேபி ஆபீஸ்ல பாரத மாதா சிலையை அகற்றிட்டு போயிட்டாங்க. கோர்ட்ல போட்டு மாவட்ட நிர்வாகத்திட்டே பிஜேபி மாவட்டத்திட்டே நீங்க சிலையை ஒப்படைங்கன்னு சொல்லும்போது நேற்றுக்கு 4 மணி நேரம் கலெக்டர் ஆபீஸ்ல எஸ்பியோட நேற்றுக்கு நெகோசியேஷன் நடந்திருக்கு.
இதை கொடுக்கறதா இல்லையா?
எதுக்கு அந்த சிலையே கொடுக்கல முதல்ல.
சிலையை கொடுக்கறதா?
அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, பாரத மாதா சிலையை நாங்க எடுத்துக்கிட்டு தான் ஊர்வலமா தான் போவோம்னு புடிவாதம் முடிச்சு நின்னதுக்கு அப்புறம் 4 மணி நேரம் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம், தகராறுக்கு அப்புறம், தடித்த வார்த்தைகள் பிரயோகங்களுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அந்த நேஷனல் ஹைவேஸ்ல எடுத்துட்டு போறதுக்கு அலோவ் பண்ணி ஊர்வலமா நம்ம இந்து இயக்க சகோதரர்கள் ஊர்வலமா கொண்டு போய் நேற்றுக்கு ஆபீஸ்ல வச்சிருக்காங்க. இளம் சிங்கம் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் அந்த பாரத மாதா சிலையோட இது இருக்கும், பிரதிஷ்டை பண்ற இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயும் போலீஸ் போய் பாஞ்சு போய் கோர்ட் உத்தரவு மதிக்க தவறுது. 1996 கொடுத்த நீதிமன்ற உத்தரவையும் சிக்கந்தர் தர்கா அப்படின்னு சொல்லி அவங்களே இஸ்லாமியர்களையும் தூண்டி விடுது. இதுக்கு இஸ்லாமியர்கள் ஆட்படாமல் இருந்து உண்மையாகவே மனித நேயத்துடன் நீங்க ரோஸ் மில்க் எடுத்துட்டு வந்து நீங்க பாட்டுக்கு விளக்கேற்றி கொண்டாடுங்க. அவரவர் மார்க்கம் அவரவருக்கு, லக்கு தீனுக்கும் வலிய தீன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதை வெறும் வாயால் இல்லாம செயல்படுத்துறதுக்காக வாங்கன்னு உங்களை கூப்பிடுறோம், வாங்க.